பெண்களுக்கான யூரினரி பிரச்சனைகள் வந்து around thirty to forty percent of women இருக்குங்க. இப்போ நூற்றில் முப்பது பேர் நாற்பது பேர் எடுத்துக்கிட்டோம்னாக்கா அவங்களுக்கு யூரினரி ப்ராப்ளம்ஸ் லைக் யூரின் அடிக்கடி வரதோ இல்லை வந்து இருமுனால் தும்முனாலோ யூரின் வரும். ஸோ இந்த மாதிரி லேடிஸ்க்கு வந்து we have a urinary gynecology package. So இந்த பேக்கேஜில் வந்து அவங்களுக்கு உண்டான பிளட் டெஸ்ட்டோ or urine test and ultrasound, uroflowmetry எல்லாமே இருக்குது. Good morning, Doctor Kanmani, urogynecologist, Sri Ramakrishna Hospital, Coimbatore. பெண்களுக்கான யூரினரி பிரச்சனைகள் வந்து around thirty to forty percent of women இருக்குங்க. இப்போ நூற்றில் முப்பது பேர் நாற்பது பேர் எடுத்துக்கிட்டோம்னாக்கா அவங்களுக்கு யூரினரி ப்ராப்ளம்ஸ் லைக் யூரின் அடிக்கடி வரதோ இல்லை வந்து இருமுனால் தும்முனாலோ யூரின் வரும், ஆர் அவங்களால கம்ப்ளீட்டாக யூரின் போக முடியாது, கொஞ்சம் அடைப்பு இருந்துகிட்டே இருக்கலாம். ஆர் ஒரு சிலருக்கு வந்து அடிக்கடி யூரினரி இன்ஃபெக்ஷன்ஸ் வரலாம், லைக் இயர்லி ஒன்ஸோ இல்லை வந்து டூ இயர்ஸ்க்கு ஒன்ஸோ ஆர் ஈவன் சிக்ஸ் மந்த்ஸ்க்கு வந்து ரெக்கரண்டாக யூரினரி இன்ஃபெக்ஷன்ஸ் வரலாம். ஆர் அந்த பிளாடர் போனால ப்ரொலாப்ஸ் ஆகிட்டு இருக்கலாம், அதனால வர யூரின் இன்ஃபெக்ஷன்ஸ் இருக்கலாம். ஸோ இதெல்லாம் நம்ம ஐடென்டிஃபை பண்ணிட்டு அதுக்கு உண்டான ட்ரீட்மெண்ட் வந்து இங்கே ராமகிருஷ்ணா ஹாஸ்பிட்டலில் இருக்குது. ஸோ இது வந்து இந்த விமன்ஸ் வந்து like thirty to forty percent women சைலண்டாக சஃபர் ஆகிட்டு இருக்காங்க தெரியல, they are not very open to the even ஒரு ஃபேமிலி. ஸோ அவங்க நம்ம ஐடென்டிஃபை பண்ணி அதுக்கு உண்டான treatment we have the treatment, even medical treatment இருக்குது, or surgical treatment, even laser treatments, advance treatments we have. So இந்த மாதிரி லேடிஸ்க்கு வந்து we have a urinary gynecology package. So இந்த பேக்கேஜில் வந்து அவங்களுக்கு உண்டான பிளட் டெஸ்ட்டோ or urine test and ultrasound, uroflowmetry எல்லாமே இருக்குது. ஸோ இதில் என்ன ப்ராப்ளம்ஸ்னு ஐடென்டிஃபை பண்ணி அதுக்கு உண்டான ட்ரீட்மெண்ட் இருக்குது. So we have a package இந்த மந்த் ராமகிருஷ்ணா ஹாஸ்பிட்டலில் யூரோகைனகாலஜி பேக்கேஜ். அது it includes all blood test and ultrasound. Thank you.